திரும்ப எத்தனை மாதம் ஆகும் இது வளர்க்க?
வணக்கம் தல, welcome to MGMS Tamil. என்னத்தில் என்ன பண்ணலாம்?
மொத்தமாக வெட்டி தூக்கிடுங்க, பார்த்துக்கலாம்.
அப்படியா? இவ்வளோ லென்த் யார் எவ்வளோ நாள் ஆகுது?
1 இயர் ஆயிடுச்சு.
1 இயர்னா ரீசெண்டாக இப்போ வெட்டுறீங்க?
சும்மா வளர்த்து பார்க்கணும்னு ஒரு ஆசை.
ஓகே, நான் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சைடு போய்க்கலாம்.
எல்லா எதிர்ப்பையும் தாண்டி வளர்த்தேன். இப்போ திரும்ப எல்லா எதிர்ப்பையும் தாண்டி மெயின்டைன் பண்ண முடியல, வெட்டணும்னியாச்சு, வெட்டியாச்சு, வெட்டிட்டு வந்தாச்சு.
கஷ்டமாக இருக்குல்ல இவ்வளோ லென்த்து ஹேர் வளர்க்கும் போது? என்னென்ன
திரும்ப இவ்வளோ க்ரோத் பண்ணணும்னா எவ்வளோ கஷ்டம்.
மெயின்டெனன்ஸ் பண்ணுறது கஷ்டமாக இருக்கா இல்லை ஹேர் ஃபால் ஆகுதா?
மெயின்டெனன்ஸ் எனக்கு கஷ்டமா இல்லை, இது டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்துச்சு, அதனால கஷ்டமாக இருந்தாலும் மெயின்டைன் பண்ணேன்.
ஓகே ஓகே ஓகே. இப்போ சலிச்சு போச்சு இந்த ஹேர் வச்சு.
சலிச்சு போகலன்னா இல்லை, வீட்டில் சோறு போட மாட்டுறாங்க.
சோறு போகிற போடுறாங்க தான் வெட்ட வந்திருக்காரு.
உண்மையான ரீசன் அதான், வீட்டுக்குள்ள விட மாட்டுறாங்க.
ஸோ எவ்வளோ பேருக்கு இந்த நிலமை வந்திருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ண நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ ஃபேஸ்புக் எப்படின்னு பாருங்கள். டோட்டலாகவே haircut பண்ணி நாளே சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ அந்த அளவு முடி இருக்குன்னு பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோ போகலாம்.
திரும்பவும் இந்த அளவுக்கு வளர்க்கணும்னா ரொம்ப கஷ்டம்.
ஆமாம், கஷ்டம்தான் கண்டிப்பாக. 1 இயர் ஆகுதுல்ல, ஒரு வருஷமாக நீங்கள் உட்காந்து இஞ்சி இஞ்சியாக வளர்க்குறீங்க.
ம் ம்
இன்றைக்கி நான் ஒரே நாள் வெட்ட போதுன்ற போது மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எல்லாமே கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கங்க. என்ன பண்ணிட்டு இல்லைன்னா சோறு கிடைக்காம போயிடும்ல.
வேற வழி இல்லை,
அதுக்கப்புறம் வீட்டை துரத்தி விட்டுருவாங்க.
சோறு தான் நமக்கு முக்கியம்.
மனுஷனுக்கு சோறா முடியா?
சோறு தான்.
சோறு தான் முக்கியம். முடியை வச்சுட்டு அழகு தான் பார்க்க முடியும். வயிற்றுக்கு பசி, சாப்பாடு வேணும்ல. ஸோ இந்த முடியை நம்ம வந்து அப்படியே கம்மி பண்ணுறோம். இப்போ
போச்சா,
சோளமுத்தா போச்சு.
மொத்தமா போச்சு.
முடியெல்லாம் நம்ம கம்மி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம மிஷின் போட்டு வெட்ட போகிறோம்.
ஸ்பேர் கத்திரிக்கோள் வச்சிருக்கீங்களா?
ஸ்பேர் கத்திரிக்கோள்னா புரியல.
கத்திரிக்கோள் எக்ஸ்ட்ரா வச்சிருக்கீங்களா என்ன?
இதே போதும். முடியனால கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ணுறீங்க. ஒரு சில பேர் வருவாங்க, அப்படியே கொஞ்சம் மண் அந்த மாதிரி எத்தனை வருவாங்க.
ம்
அப்படி இருந்தால் கஷ்டமாக இருக்கும். இதனால முடி ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. நம்ம மிஷின் வச்சு எடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ இந்த முடியை எங்கேனாலும் ஷார்ட் பண்ணிக்கலாம். லாங் ஹேர் போயிடுச்சு.
முடிஞ்சுச்சு சோலி.
ஷார்ட் ஓகேவா? ஒன்றும் சைடில் ஷார்ட் பண்ணலாமா?
அது எடுங்க, லாஸ்ட்ல இன்னும் ஸ்டார்டாக கீழே மட்டும் பண்ணிக்கலாம்.
சரி ஓகே, கொஞ்சமாக பண்ணிக்கலாம்.
ம்
ஃபேஸ்புக்கே டோட்டலாகவே மாற்ற போகிறோம்.
ம்
இவ்வளோ முடி இருக்கு பாருங்க, ஒன்றும் குறைச்ச மாதிரியே தெரியல. 0 பாயிண்ட் போட்டலாம்ல.
ம். ஓரளவுக்கு
haircut பண்ண பிறகு எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இல்லை முன்னாடி இருந்தது பிடிச்சிருந்துச்சா?
இல்லை, நல்லா இருக்கு. ஆனால் அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
அது haircut பண்ணி பேடெல்லாம் ஒதுக்கியாச்சு. இப்போ இந்த haircut உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி ஓகேவா, சாட்டிஸ்ஃபேக்ஷனா?
எனக்கு ஓகே, எனக்கு என்ன சூப்பராக இருக்கு.
ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.